மாற்றி மாத்திப்பேசி மாட்டிக்கொண்டாரா நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான்? அவருக்கும் அந்த நடிகைக்கும் என்னதான் பிரச்சனை? வாங்க பார்ப்போம். கடந்த பதிமூணு வருஷத்தில் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி அடைந்த வளர்ச்சி ரொம்ப பெருசு. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தேர்தல்லையும் அவங்களுக்கான வாக்கு சதவீதம் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் பல வருஷமாக ஒரு வழக்குக்கு பின்னாடி அவரும் ஓடிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு காரணம் நடிகை Vijayalakshmi அவர்கள் அவர் மேலே கொடுத்துருக்கிற பாலியல் குற்றச்சாட்டு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீலாங்கரையில் இருக்கிற சீமான் அவர்களோட வீட்டோட கேட்டில் காவல்துறையினர் அவர் மேலே ஒரு சம்மன் ரெடி பண்ணி அதை கேட்டில் ஒட்டிட்டு போயிருந்தாங்க. அது அங்கே இருந்த காவலாளி கிழிச்சதா ஒரு புகார் காவல்துறைக்கு போய் காவல்துறையினர் அந்த காவலாளியை அடித்து இழுத்துட்டு போனதையெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. பட் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர்கள் நிறைய பேர் சீமான் அவர்களுக்கு ஆதரவு குரல் கொடுத்துருக்காங்க. என்னதான் சீமான் அவர்களுக்கும் எங்களுக்கும் கொள்கை முரண் நிறைய இருந்தாலும் காவல்துறையினர் இப்படி நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை நம்ம விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கான சம்மன் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே சீமான் அவர்கள் அந்த விசாரணைக்கு ஒத்துழைச்சு காவல்துறையினர் கூட கொஞ்ச நேரம் விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சார். பத்திரிகையாளர்கள் கிட்ட நிறைய கேள்விகள் சீமான் அவர்களே கேட்டார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு சில முக்கியமான வார்த்தைகள், பாலியல் ரீதியாக நான் யாரையும் தொந்தரவு செய்யலை, அப்படி செய்யணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை. ஒரு சில கேள்விகளை பத்திரிகையாளர்களாக நீங்களும் அவங்க மேலே கேட்கணும். இப்படி ஒரு கட்சி தலைவர் மேலே மறுபடியும் மறுபடியும் இந்த குற்றச்சாட்டை நீங்கள் ஏன் போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்ல எதிர்த்தரப்புலேருந்து அவங்களும் ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது இத்தனை வருஷமாக எப்படி நடந்துட்டு இருந்ததோ அதே மாதிரி எதிரும் புதிருமா நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ரெண்டு தரப்பை சேர்ந்தவங்களும் எப்போ இதுக்கான தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு நீதிமன்றத்தை நோக்கி அவங்க எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு குற்றச்சாட்டாக இருந்தாலும் அதுக்கு நீதிமன்றத்திலிருந்து வர்ற தீர்ப்பு தான் இறுதியானது. அது வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதி தான். பார்ப்போம் நீதிமன்றத்திலிருந்து என்ன தீர்ப்பு வழங்க போகிறாங்கன்னு. உங்களை மாதிரியே நானும் காத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.